இஸ்ரவேலுக்கு எதிராக சத்துரு கர்ஜித்து நின்றபோது, இவனா இத்தனை பெரிய காரியத்தை செய்ய போகிறான் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு சாதாரண ஆடு மேய்க்கும் ஒரு சிறுவன் தன் மாம்ச பலத்தை நம்பாமல் இஸ்ரவேலின் தேவனை தன் பலமாக கொண்டு பல விமர்சனங்களையும் மீறி சத்துருவை வென்று வீழ்த்தினான். அவ்வீரனை பற்றி இப்பதிவில் பார்ப்போம்.
சாமுவேலே, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன். அவனுடைய குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாகத் தெரிந்து கொண்டேன்.
நான் எப்படி போவேன்? சவுல் இதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே.
நீ ஒரு காளையை கையோடே கொண்டு போய் கர்த்தருக்கு பலியிட வந்தேன் என்று சொல்லி ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக. அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்குச் சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக.
நீர் வருகிறது சமாதானமா?
சமாதானம்தான்.
கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தேன். உங்களை பரிசுத்தம் செய்து கொண்டு பலி விருந்துக்கு என்னுடன் வாருங்கள்.
ஆகட்டும்.
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவனாகத்தான் இருக்கும். நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. இவர்களில் யாரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான். அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன். இவன்தான். நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு.
தாவீது.
அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்குப் போய்விட்டான்.
உன் சகோதரருக்கு இந்த ஒரு மரக்கால் வறுத்த பயற்றையும் இந்த பத்து அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சகோதரிடத்துல ஓட்டமாய் போய் இந்த பத்து பால்கட்டிகளை ஆயிரம் பேருக்கு அதிபதியானவனிடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாயிருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கிக் கொண்டு வா.
சரி அப்பா, உடனே போகிறேன்.
கர்த்தர் உன்னோடே இருப்பாராக மகனே.
யூதாவிலுள்ள சோக்கோவிலே ஒருமித்துக் கூடி பெலிஸ்தர்கள் தங்கள் படையுடன் போருக்கு தயாரானார்கள். சவுலும் இஸ்ரவேல் மனுஷரும் ஒருமித்துக் கூடி ஏலா பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கி பெலிஸ்தருக்கு எதிராக யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள்.
நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா?
உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும்.
அவன் என்னோடே யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராய் இருப்போம்.
நான் அவனை ஜெயித்துக் கொள்வேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராயிருந்து எங்களை சேவிக்க வேண்டும்.
நான் இன்றைய தினம் இஸ்ரவேலுடைய சேனைகளை நிந்தித்தேன்.
நாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள்.
அப்பொழுது சவுலும் அவர்களும் இஸ்ரவேலர் எல்லாரும் ஏலா பள்ளத்தாக்கிலே பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணிக் கொண்டிருந்தார்கள்.
அண்ணன்களே, எல்லாரும் சுகமா இருக்கீங்களா?
தாவீதா, இங்க ஏன் வந்த? ஆட்டுக்கூட்டம் யாரா விட்ட?
அப்பா அனுப்புனாரு அண்ணா, இந்த உணவையும் பரிசுகளையும் கொண்டு வந்தேன்.
உங்களோட நலம் கேட்டு தெரிய சொன்னார்.
அந்த மனுஷனை கண்டீங்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவானாக்குவாராம்.
அவனுக்கு தம்முடைய குமாரத்தியை தந்து
அவன் தகப்பன் வீட்டாருக்கு
இஸ்ரவேலிலே சர்வமானியம் கொடுப்பாராம்.
இந்த பெலிஸ்தனை கொல்லுகிறவன் எவனோ அவனுக்கு என்ன செய்யப்படும்?
இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கும் இந்த அரிச்சிசையற்ற பெலிஸ்தன் யார்? அவன் உயிருள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறான்.
மன்னா, ஒரு இளைஞன் இருக்கிறான். ம், அவன் அந்த பெலிஸ்தனுக்கு பயப்படவில்லை.
அவனை அழைப்பித்து வா. இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை.
உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன்.
இந்த பெலிஸ்தனோடே எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது. நீ இளைஞன், அவனோ தன் சிறுவயது முதல் யுத்த வீரன்.
உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்ச்சு கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடிச்சு கொண்டது.
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து
அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான்.
என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார்.
ஓ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. இந்த கவசங்களை அணிந்து கொள்.
எனக்கு இந்த கவசங்களில் பழக்கம் இல்லை, எனக்கு தேவையில்லை.
கர்த்தர் எனக்கு துணை நின்றிருக்கிறார். அவர்தாமே எனக்கு வல்லமை.
நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா?
நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ
நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார்.
தாவீது கோலியத்தின் தலையை வெட்டி இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலின் கையில் கொடுத்தான். இவ்விதமாய் தேவன் தாவீதுடன் இருந்தார் என்று மக்கள் அறிந்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான பதிவுகளை பார்க்க tamil bible stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆல் செட் செய்து கொள்ளவும்.